இந்த கரூர் துயரத்துக்கு இப்படி ஒன்று பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் பொறுப்புன்ற விஷயத்த ஒரு காவல்துறையில் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எப்படி பேசலான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த இடத்துல அதை தான் நானும் இதுக்கு முன்னாடி பதிலையும் மேற்கோள் காட்டினேன். எல்லாரோட எதிர்பார்ப்பு எப்படி இருந்திருக்கும், என்ன நினச்சிருப்பாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் ஒரு தமிழ்நாடு கட்சி, அவங்க பாண்டிச்சேரிக்கு வரும்போது even before their first election எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு புரிஞ்சிக்க முடியல மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸால். ஸோ அந்த ஒரு கூட்டம் வர்றதுக்கு என்ன காரணம், இது இன்னும் இவங்களும் ரசிக மனப்பான்மையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. பட் இன்னைக்கு மத்தியில ஆந்திர பிரதேஷும் பீகாரும் இல்லைன்னா ஆட்சிக்கு வந்துடும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, வந்து ரெண்டு மாநிலத்துக்கும் திட்ட தள்ளி கொடுக்குறாங்க, கிராண்ட்டை வாரி கொடுக்குறாங்க. ஆனா கூட்டணியா இருந்த கூட பாண்டிச்சேரி கொடுக்கல. ஏன்னா டிமாண்டிங் பவர் இல்ல. 2006 to 11 பாண்டிச்சேரியில காங்கிரஸ் ரூல். அப்ப திமுக கூட்டணி. அப்ப என்ன வேணா கேட்டு உங்களால வாங்கிக்க முடியும். காங்கிரஸ் மத்தியில இருக்கும்போது முடியுமா? எதை கேட்டு மக்களுக்காக வாங்குனீங்க?
அதான் இதில் இப்போ கூட்டணி ரிலேட்டடானு பார்க்கும்போது அப்போ என்ஆர் காங்கிரஸோடு போவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா
அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். அவங்க போறது போறது அவங்க இஷ்டம்.
இன்னைக்கு பேசின பேச்சை வச்சு மட்டும் நான் சொல்லலை, அப்போதுலேருந்தே ஒரு நட்புறவோடு தான் இருக்கிறார். இப்போ இன்னைக்கு அவனோட பேச்சில் பார்க்கும்போது என்ஆர் காங்கிரஸை பாராட்டி பேசுகிறாரு, விமர்சிக்கலை. இப்போது இது கூட்டணி கால்குலேஷன்னால அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா என்ன?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திரு anantajit அவர்கள். அவரிடம் இன்று புதுச்சேரியில் விஜய் அவர்கள் பேசிய பேச்சும் அதன் பின்னணியில் பேசப்படுகிற அரசியல் கணக்குகளும் அப்படிங்கிறதன் கீழே சில விஷயங்கள் பேச போகிறோம். பேசலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற வகையில் இது கொஞ்சம் ஹைலைட்டடாக கவனிக்கப்பட்டது. அது தமிழ்நாட்டுக்குள்ளே சில இடங்களில் நடத்துறதுக்கான அனுமதிகள்லாம் கோரப்பட்டது, பட் அது நடக்கலை. ஸோ புதுச்சேரியில் கோரப்பட்டு அது கிடைச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் அங்கே அவர் பேசுகிறதெல்லாம் கவனிக்கப்படுகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அதில் அவருடைய பேச்சு இன்று, அதாவது கரூர் இன்சிடென்ட்றத அந்த புள்ளியிலிருந்து பார்க்கும்பொழுது எப்படி மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது, மக்கள் எப்படி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏதாவது மாறுதல்கள் தென்படுறதா பார்க்குறீங்களா?
கரூர் துயரத்துக்கு அப்புறமா ஆக்சுவலி மக்கள் சந்திப்பும் கட்சி செயல்பாடுகளும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அது நீங்கள் வந்து கரூர் மக்களை சந்திச்சதாக இருக்கலாம், இல்லை காஞ்சிபுரத்தில் உள்ளரங்கு கூட்டங்கள் நடந்ததாக இருக்கலாம். ஸோ கட்சி பணிகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பொதுக்கூட்ட ஃபார்மேட்டில் ஒரு எலெக்ஷன் ரிலேட்டடாக மக்களை சந்திக்கிறது அப்படின்றது இது கரூருக்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது.
மக்கள் மாற்றம் அப்படின்னா வந்து ஆக்சுவலி மக்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்கறத என்னால் பார்க்க முடியுது. அது நீங்கள் மீடியாவில் இருக்கிற ரெஸ்பான்ஸ் வச்சு சொல்ல முடியும். என்ன பேச போகிறாரு, இப்போ எப்படி இருந்தது பாலிடிக்ஸ் வந்து எப்படி அணுக போகுது? ஏன்னா தவெக வந்து அன்னையோட முடிஞ்சு இதோட தவெக கிடையாதுன்ற ஒரு நிலையில் இருந்தது 27 சாயந்தரம். ஆனால் அப்படி இல்லை, அவங்க மீண்டு வந்தது அந்த பயணம் இன்னும் அவங்களுடைய அந்த நேரத்தில் ஆதரவு தெரிவிச்சவங்க கூடலாம் கூட்டணிக்கு போயிடுவாங்க, என்னென்னமோ நரேஷன் செட் பண்ணப்படுது. ஆனால் தவெக ஒரு நேர்கோட்டில் அவங்க ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுத்து அவங்க ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசியலை கட்டமைச்சு கொண்டு போகிறாங்க அப்படின்றது எவிடென்ட்டாக பார்க்க முடியுது. இன்னைக்கு அது அந்த நேர்கோட்டிலே இன்னொரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்காங்க. ஸோ டீவியேட் ஆகலை, பின்வாங்கலை, முன்னோக்கி செல்கிறாங்க, அடுத்தபடி வச்சுருக்காங்க. அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே, இதில் மாற்றம்ன்றது மக்கள் தரப்புலன்றது இப்போ சொல்கிறீங்க. தவெக தரப்புலேயே ஏதாவது அனுபவ பாடங்களின் வாயிலாக ஏதாவது மாற்றங்கள் தென்பட்டிருக்கு அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம்?
இல்லை, நீங்கள் அடிப்படையில் வந்து அந்த ரோட் ஷோவில் வந்து நடந்தது வந்து ரொம்ப ஒரு துர்பாக்கியமான சம்பவம். ஆனால் அதில் வந்து சதி இருக்கா, இல்லை அது வந்து ஒரு லேப்ஸ் தானா, இவங்களோட செக்யூரிட்டி லேப்ஸ் தானா அப்படின்ற கேள்வியெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான், இதுதான், இவங்க தான் தப்பு, அதனால இப்படி நடந்துச்சுன்னு எதையும் வந்து பொத்தம்புதோ நம்ம பேச முடியாது. ஆனால் அடிப்படையில் அந்த ஒரு கேரியாசிட்டி, நம்ம காவல்துறையை மட்டும் நம்பி இருக்க முடியாது, நம்ம வந்து அதுக்கு ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும். நம்ம அந்த தொண்டரணி ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், இளைஞர் அணி, மகளிர் அணி, இவங்க எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு தவெக பாதுகாப்பு படை, அந்த காவல்துறை ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் தலைமையில் அந்த புரோட்டோகால் பேஸ் பண்ணி ஸோ இது எல்லாத்தையும் அமைச்சிருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. ஸோ இருந்தாலும் மக்களுடைய எழுச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த அந்த ரிசீவன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னும் போது அதை எப்படி பாதுகாப்பாக முன்ன கொண்டு போகிறது? ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பு எப்படி இருந்திருக்கும், என்ன நினச்சிருப்பாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் ஒரு தமிழ்நாடு கட்சி, அவங்க பாண்டிச்சேரிக்கு வரும்போது even before their first election எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு புரிஞ்சிக்க முடியல மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸால். ஸோ அந்த ஒரு கூட்டம் வர்றதுக்கு என்ன காரணம், இதுன்னு இவங்களும் ரசிக மனப்பான்மையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. பட் மக்களுக்குள்ள பாகுபாடு இல்லை. அது நீங்கள் வந்து ஜாதி மதம்
இல்லை, நான் எந்த விஷயத்தினால கேட்டேன் அப்படின்னா, இப்போது இதற்கு வந்து என்ன மாற்றங்களாக நான் கேட்கணும்னு நினச்சேன்னா, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சீரியஸ்னஸ் வந்து தவெக நிர்வாகிகளுக்கு வந்திருக்கா அப்படிங்கிற ஆங்கிளில் தான். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட்டில் கூட மக்கள் கூட்டம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு லேசான ஒரு தள்ளுமுள்ளோடு தான், ஏன்னா மக்கள் கூட்டம்னாலே அது இயற்கையாகவே இருக்கிறது தான். ஆனால் அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில், ஏற்கனவே கரூர் இன்சிடென்ட் வேறு நடந்திருக்கிற சுச்சுவேஷனில் ஆனந்த் அவர்கள் வந்து மைக்கில் சொல்லும் பொழுது எல்லாம் வாங்க, பாஸ் இல்லாதவங்க எல்லாம் உள்ளே வரலான்ற மாதிரி அவர் சொல்ல முயற்சிக்கும் போது அந்த பெண் காவல்துறை அதிகாரி டக்குன்னு மைக்கை பிடுங்கிட்டு அவங்க ரொம்ப ஆவேசமாக சொல்லியிருப்பாங்க, ரூல்ஸை இது பண்ணுங்க, ஏற்கனவே 40 பேர் செத்து போயிருக்காங்கன்னு அவங்க ஆவேசமாக சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு அங்கே இருக்கிறவங்களை எச்சரிக்கிறாங்க. அப்போ இப்படியாப்பட்ட இன்சிடென்ட் இன்றைக்கி நடந்திருக்கிறது தான் இந்த கேள்விகள் எழுப்புது. ஒரு சீரியஸ்னஸ் தாவேக்காவினருக்கு வந்துருச்சா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்றதை இன்னும் எந்த அளவுக்கு அதை எடுத்து நடத்தணுன்ற புரிதல் வந்துருச்சான்னு ஒரு கேள்வி. அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது இப்போ விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இல்லை. முதல் விஷயம் வந்து நான் வந்து காவல்துறையில் வந்து அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை வந்து இந்த இடத்துல மேற்கோள் காட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த கரூர் துயரத்துக்கு இப்படி ஒன்று பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் பொறுப்புன்ற விஷயத்த ஒரு காவல்துறையில் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எப்படி பேசலான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த இடத்துல அதை தான் நானும் இதுக்கு முன்னாடி பதிலையும் மேற்கோள் காட்டினேன். அந்த இடத்துல ஏதோ ஒரு தவறு இருக்குது, இல்லை ஒரு சதி இருக்கும்னா அது யார் மேலே அந்த குற்றம்ன்றது விசாரணை, நீதி விசாரணைக்கு உட்பட்டு இருக்கு. அதை சுப்ரீம் கோர்ட் சூப்பர்விஷனில் ஒரு எஸ்ஐடி பேனல் விசாரிக்கும் போது அதை தவெக மேலே குற்றம் சொல்றது எந்த வகையில் ஒரு பொறுப்பான அதிகாரியோடைய தார்மீகமாக இருக்க முடியுன்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த தனிப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரி மேலே எனக்கு இந்த இடத்துல மரியாதை தான் வந்திருக்கு. அது ஒரு கட்சி, அந்த கட்சியோட பொதுச் செயலாளரை தாண்டி மக்களோட அக்கறை, மக்களோட பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம். அதில் நான் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். எனக்கு நான் என்ன புரோட்டோகால்ஸ் எடுத்துட்டு வந்தனோ நான் அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அதை நான் மதிக்கிறேன், அதை நான் வரவேற்கிறேன், இதைத்தான் நான் காவல்துறையிட்ட எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா எஸ், அவர்கள் எஸ் கரெக்ட்.
இது கரூர்ல இருந்திருந்தா
இல்லை இல்லை, அவர்கள் அவர் பாராட்டப்படக்கூடியவர் இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல உள்ள வரணும், பாஸ் இல்லாதவங்க வரலான்ற மாதிரி பேசுகிற பொதுச் செயலாளர் என்னன்னு சொல்றது?
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் பொதுச்செயலர் பேசுகிற அந்த விஷயம் தான் I'm not aware of. நான் பார்த்த அந்த காணொலி வந்து அது வந்து நார்மலாக உள்ள பாஸ் செக் பண்ணி அமைச்சது வந்து அந்த மெட்டல் டிடெக்டர்ஸோட இருந்தது. இந்த பக்கம் அது ஒரு கேட் ஓப்பனிங் மாதிரி, அது ஒரு சைட் டோர் பிரித்து வந்த மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வரவங்களை அந்த அம்மா தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் ஒரு வாக்குவாதம் இருந்ததை நான் பார்த்தேன். அது ஹார்ட்லி ஒரு 3 to 5 seconds video. So இந்த இடத்துல இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மைக் வாங்கி பேசுனதுன்றது எனக்கு புது இன்ஃபர்மேஷனாக இருக்குது.
அதான் மைக்கை திடீர்னு பிடுங்கிடுவாங்க பேசும்போது.
அது அந்த இடத்துல அந்த தரையில தான் நடந்ததா நீங்கள் சொல்கிறீங்க.
ஏன்னா அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து மேற்கொண்டு தள்ளுமுள்ளுகளுக்கு வழிவகுக்கும் அவங்க ஃபீல் பண்ணதுனால, காவல்துறை அதிகாரி ஃபீல் பண்ணதுனால டக்குன்னு மைக்கை பிடுங்கிட்டு நீங்கள் இப்படி சொல்லாதீங்க.
இல்லை, மேபி இதை வந்து நான் எப்போ பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, இது அஃபீஷியலாக வந்து பாண்டிச்சேரி காவல்துறையோ இல்லை தவெக சைட்லேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்தா, ஏன்னா நான் அந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு வீடியோ பைட்டை மட்டும், அந்த ஒரு 3 செகண்ட்ஸ் பைட்டை அவங்க லூப்பில் போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் ஓட்டும் போது இதுதான் நடந்ததுன்னு என்னால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் அவர் ஆனந்த் அவர்கள் கீழே நின்றுட்டு இருந்தால் சொல்லலாம், அந்த செகண்டுக்கு அடுத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் அவர் மேடையில் நின்று பேசுகிற வீடியோ வந்து லைவ் ஆகுது நியூஸ் சேனல்ஸில் காலையில் நான் பார்க்கும்போது. ஸோ அந்த மேடையில் அவர் பேசுகிறாருன்னு சொல்ல போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா, கீழே கூட்டமே இல்லை, கூட்டம் வரல அப்படின்றது ஃபிளாஷ்ல கார்டு போகுது. அடுத்த நிமிஷம் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்ஸ்ல கூட்டம் ஃபுல்லாக இருக்கு. ஸோ இது 7:30 மணிக்கு 8:30 மணிக்கு காமிச்ச காட்சிகளையும் அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கீழே பேசினதையும் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல பிளே ஆன மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் ஏற்பட்டது. ஆனால் காவல்துறை இந்த ஒரு கேரியாசிட்டியோட பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ண முடியும்னா அது தமிழக காவல்துறைக்கு எங்க போச்சு, அது ஏன் கரூர்ல இல்லைன்றது தான் என் கேள்வி.
ஸோ இதுதான் அந்த வீடியோவாக இருக்குது. அவங்க வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற வேலையில் தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி ஈடுபடும் பொழுது அவர்கள் சொன்ன அந்த ஒரு, அதாவது ஆனந்த் அவர்கள் முன்மொழிகிற அந்த சொல்கிற வார்த்தைகள் அந்த கூட்டத்தை மேற்கொண்டு வர வைப்பது போல் இருந்ததுனால தான் அவங்க மைக்கை பிடுங்கிட்டு எச்சரிக்கிறாங்க. அண்ட் மோரோவர் வந்து ஏற்கனவே 40 பேர் இறந்துருக்கிறாங்க. அண்டு தவெகவினர் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு, ஏதோ சம்திங் சொல்லப்பட்டிருக்கு இருக்கும். அதனால் நான் என்ன செய்யணும், நீங்கள் சொல்லாதீங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் எழுது.
இதுதான் வந்து அந்த என்ட்ரி பாயிண்டா, அந்த கூட்ட திரளுக்கான என்ட்ரி பாயிண்டா?
ஆமாம் ஆமாம், உள்ளே வர்றதுக்கான பாயிண்ட்.
இதுதான் என்ட்ரி பாயிண்டா?
ஆமாம், இது இல்லை.
இல்லை, என்ட்ரி பாயிண்ட்டு ப்ராப்பராக வந்து அந்த பார் கோட்ஸ் செக் பண்ணி, QR codes check பண்ணி, அந்த மெட்டல் டிடெக்டர்ஸோட வந்து என்ட்ரி பாயிண்ட் இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த கூட்டம் கூட்டமாக வராங்க இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த இடத்துல எப்படி அந்த க்ரௌட் வந்து, இது என்ட்ரி பாயிண்டான்னு நம்ம கிளியராக தெரியல அந்த வீடியோவில். இரண்டாவது, என்ட்ரி பாயிண்ட்டை தாண்டி உள்ள இருக்கக்கூடிய இடமா இது இருந்தா பார் கோட்ஸை, QR கோட்ஸை ஸ்கேன் பண்ணாம உள்ள அனுப்பிச்சது யாரு? மூணாவது, என்ட்ரி பாயிண்ட் அது இல்லைன்னு வச்சுப்போம், அது வேற ஒரு சைடில் போட்டிருந்த ஃபென்ஸை உடச்சு உள்ள வராங்கன்னா அந்த இடத்துல எப்படி காவல்துறை வந்து அதை அலோவ் பண்ணாங்க? ஏன் இப்போ வந்து அந்த கூட்டம் அங்கே நிற்கிது? என்ட்ரி பாயிண்ட்ல தானே இருந்திருப்பாங்க கூட்டமாக இருந்தா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இங்கே இப்படி தான் நடந்ததுன்னு சொல்ல வரல, எனக்கு இதுல கிளாரிட்டி இல்லைன்னு சொல்றேன். இந்த முதல்ல ஒரு சப்ஜுடிஸ் மேட்டர், சப்ஜுடிஸை வந்து நீங்க காரணமாயிட்டீங்க.
இல்லை, மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா, இல்லை நீங்கள் சொன்ன பாயிண்ட்லேயே சொல்லிடுறேன்.
இல்லை என்ன பதில் சொல்ல, இந்த ஒரு பதில் மட்டும் சொல்லிடுறேன். நீங்க நினைங்க, நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த இன்சிடென்ட் நடந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடியோ அல்லது அடுத்ததாகவோ QR code checking இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Assumptions, you are going by assumptions, I am looking for datas. நான் கேட்கறது என்னன்னா, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு, நீங்க வந்து இது உள்ள போகாத அப்படின்னு சொன்னா அப்ப அந்த ஒரு ரெண்டு பேரும் அந்த அம்மா இழுத்து போடுறாங்கல்ல, அவங்க வந்து பாஸ் வச்சு இல்லாதவங்க நீங்க எப்படி சொல்லலாம்? இப்போ நீங்க கேட்ட அசம்ஷனுக்கு நான் வரேன். இதுக்கப்புறம் தான் QR code scan பண்ற இடமா இருந்தா அங்கதானே ஃபில்ட்ரேஷன், இங்கே இழுத்து போடுறீங்க. என் கேள்விகள் ஒரு நேர்கோட்டில் இருக்கா? ஒன்னு, பாஸ் செக் பண்ற இடம் இதுவா இருந்தா பாஸ் இருக்கிறவங்களை எப்படி நீங்க தள்ளலாம்? இது பாஸ் செக் பண்ற இடத்துக்கு அப்புறமா இருந்தா இவங்க எல்லாம் பாஸ்ட் மெம்பர்ஸ். இல்ல இது ஃபென்ஸா இருந்தா இந்த இடத்துல ஏன் வழி விட்டீங்க? இல்ல இது பாஸ்க்கு அப்புறமா இருந்தா தேர் ஆல் பெர்மிட்டட். அப்போ இந்த இடத்துல எங்க தவறு? நான் இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் சொல்றேன், அல மோதாதீங்க. பாஸ் இருக்க எல்லாருக்கும் உள்ள போறதுக்கு இடம் இருக்கு, பெர்மிஷன் இருக்கு, எல்லாரும் போதான் போறோம், கொஞ்சம் பொறுமையா தள்ளிக்காம முன்ன பின்ன தள்ளிக்காம வாங்கன்னு அவர் சொல்லியிருக்கலாமா? நீங்க பாமிச்ச அந்த காணொலியை இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அணுகலாமா? அந்த அம்மாக்கு தமிழ் தெரியுமான்னு தெரியல. அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி ஹாஷா பிஹேவ் பண்ணதுக்கு அதே ஹாஷ் ரியாக்ஷன் அவர் கொடுக்கலன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ எனக்கு 4 கேள்வி நான் கேட்டல, இந்த 4 கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஒரு 30 செகண்ட் வீடியோ வச்சுக்கிட்டு இதுதான் நீங்க கட்டமைக்கிறதுல என்ன நியாயம்? நான் கேட்கறது தாவேக்காவோ இல்ல பாண்டிச்சேரி காவல்துறையோ ஒரு நிலைப்பாடை சொல்லட்டும். இது வெளி கேட்டே இல்லைங்க, இது ஃபென்ஸை உடைச்சிட்டு வந்தாங்க, அங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரி வாங்கன்னு சொன்னாரு, அது தப்பு.
இல்லை, நீங்கள் சொல்கிற அளவுக்கான இல்லை நீங்கள் சொல்கிற அளவுக்கான இத்தனை சந்தேகங்கள், இந்த அத்தனை சந்தேகங்களும் தவெகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உருவாக்கப்படுகிறது இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னா, அப்போ இதனுடைய முதல் விளக்கம் வந்து ஆனந்த் தரப்புல இருந்துல முன் வந்திருக்கணும்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டீங்க.
அதுவும் இன்னும் வராமல் இருக்கே.
நான் அதை தான் சாமி சொல்கிறேன். எனக்கு பாயிண்ட் என்னன்னா, தவெகவை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நீங்கள் நிறைய இன்னொரு 30-40 ஃப்ரேம் கூட எடுத்துகிட்டு வரலாம். அதுக்காக ஒட்டு மொத்தமாக ஒரு பெரிய பிஆர் டீம் ஒர்க் பண்ணுதுன்றதுல எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. என் கேள்விகள் எனக்கு நான் வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கக்கூடிய தாவேக்காக்கு இவ்வளோ கேள்விகள் வரும்னா இந்த கேள்வி நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கன்ற. இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், அந்த மக்களுக்கு பாதுகாப்பு நான் தான், இந்த இடத்துல ஒரு தப்பு நடக்க நான் விட மாட்டேன்னா அந்த அம்மையார் ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா அதுக்கு முதல்ல ஒரு சல்யூட். அதுதான் நான் இப்ப கேட்கிறேன். இப்ப இதுல தவெக மேல தப்புனா ப்ராசிக்யூட் பண்ணுங்க.
அந்த உரிமை யார்கிட்ட இருக்கு? மைக்கை மட்டும் புடுங்குற உரிமை மட்டும் நம்ம கிட்ட இருக்கா, இல்ல ப்ராசிக்யூட் பண்ற உரிமை இருக்கா? சொல்லுங்க. அவங்க காவல்துறை தானே, எஸ்பி தானே, அப்ப உரிமை இருக்குல்ல. யார் இதை வந்து சட்டப்பூர்வமா அணுகணும்? நீங்க அறிக்கை கேக்குறீங்க, நான் சட்டப்பூர்வ நடவடிக்கை கேட்கறேன். நீங்க கிமிக் பண்ணிட்டு அதுக்கு தவெக ரியாக்ட் பண்ணுமா?
இல்லை, நீங்கள் ஆரம்பத்திலே விளக்கம் சொன்னீங்க இல்லையா? அந்த விளக்கம் இந்த சைடு அல்லது இந்த சைடுன்னு சொன்னீங்க.
நான் தெளிவா சொல்றேன். எனக்கு இந்த காணொலி நான் ஆரம்பத்துல சொன்னேன், இந்த காணொலி நான் பார்க்கல, இதுதான் காணொலினா
இல்லை இல்லை, அதான் நீங்கள் ஆரம்பத்திலேயே விளக்கம் வேணும், எய்தர் இந்த சைடு ஆர் இந்த சைடுன்னு சொன்னீங்க இல்லையா?
கரெக்ட். நான் அந்த பதில் சொல்றேன்.
அப்போது இது எல்லாமே தவெகவுக்கு பின்னடைவாக இருக்கும்போது முதல் விளக்கமாக ஏன் தாவேக்காவே சொல்லக்கூடாது? இல்லைங்க, அங்கே நடந்தது இதுதான், அந்த இப்படி நான் சொன்னேன், அதுக்கு அந்த அம்மையார் இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்ற ஒரு விளக்கம் ஏன் தவெக தரப்புல இருந்திருக்கு?
இந்த நரேஷனுக்கெல்லாம் தவெக நீங்க எப்ப பதில் சொல்லி கடைசியா பாத்தீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு நரேஷனுக்கு பதில் சொல்லுங்க. தவெக நரேஷனுக்கும் இந்த கட்டமைக்கப்பட்ட பிஆர் டீமோட கேள்விகளுக்கும் பதில் சொன்னதே கிடையாது. ஏதோ எங்களை மாதிரி அப்பா அவங்க தான் வந்து உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். இது என்னன்னா, இதுல என்னன்னா வந்து தாவேக்காவுடைய கூட்டங்களையோ வரக்கூடிய மக்களையோ டீமீன் பண்றதுக்கு ஒரு வேலை இருக்குன்னா, நான் இப்பவும் சொல்றேன், அந்த எஸ்பி அவங்க மேல தப்பு, அவங்க பண்ண தப்பு நான் சொல்ல, இப்பவும் நிலவரம் தெரியலன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே,
ஆனா நம்ம காணொலி நம்ம கையில இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த எவிடன்ஸா என்ன பாக்குறோம்னா, ஒரு லூப்ல ரன் ஆகிற 30 செகண்ட் வீடியோ, அந்த 5ல இருந்து 3ல இருந்து 5 செகண்ட் அந்த வீடியோட லென்த், அந்த லூப்ல போட்டா 30 செகண்ட் ஓடுது. அதை வச்சுக்கிட்டு ஜெனரல் செக்ரட்டரி தப்பு, மக்கள் தப்பு, கட்சி தப்புனா என்ன லாஜிக்னு கேக்குறேன். எனக்கு இதுல ஆதாரம் பத்தல. அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு, அந்த கடமையோட அவங்க செயல்பட்டு இருக்காங்க, நன்றி, வாழ்த்துக்கள். ஆனா இதுதான் மொத்த சீனா? நான் 4 கேள்வி எடுக்கணும் பாருங்க, அந்த 4 கேள்விக்கு பதில் சொன்னாதான் இதுல ரைட்டா லெப்டானே தெரியும். அதுக்கப்புறம் தான் இதுல நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போக முடியும். அந்த 4 கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? அதை காவல்துறை தான் சொல்லணும். அஞ்சாவதா நான் ஒரு ஆப்ஷனும் கொடுக்குறேன், தப்புனா ப்ராசிக்யூட் பண்ணுங்க. அது என் கண்ட்ரோல்ல இருக்கிற லேண்டை, என் கண்ட்ரோல்ல இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன்ல உள்ள வா வராதான்னு சொல்ல நீங்க யாரு? யாரு ப்ராசிக்யூட் பண்ணணும்? பாண்டிச்சேரி காவல்துறை தானே. அவங்க பண்ணாங்கன்னா பாருங்க. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, எப்படி நீங்க வந்து தவெக மேல குற்றம் வைப்பீங்க ஒரு மேட்டர் சப்ஜுடிஸ்ல? நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறத நீங்க எப்படி தப்பு சொல்வீங்க? இப்ப இந்த கேள்வி நான் அழுத்த வேண்டியிருக்கு பாருங்க. அப்ப நான் அதை விசாரிக்க வேண்டியது இருக்குல்ல, எனக்கு அதுக்கு மேல்முறையீடு இருக்குல்ல, நம்ம இங்க டிக்டேட்டர்ஷிப்ல ஒன்றும் இல்லையே. அப்ப அதுக்கும் பதில் சொல்லணும், பாத்துக்கங்கன்னு சொல்றேன்.
நான் கொஞ்சம் விஜயனுடைய பேச்சு அதுக்கு வந்தோன்னா அது கொஞ்சம் நிறைய பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இருக்குது. இப்போ அங்கே போய் பேசும் பொழுது அங்கே இருக்கிற இப்போ திமுகவை ஆஸ் யூஷுவல் திமுகவை எதிர்த்து இது பண்ணுறாரு, திமுக மக்களை ஏமாற்றுகிறது அப்படிங்கிறதே சொல்கிறாரு. இந்த பக்கம் ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு சொல்லி பாஜகவையும் சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் சொல்லி சொல்கிற பாஜக விமர்சிக்கிறவர் என்ஆர் காங்கிரஸ் பற்றி ஒரு விஷயமும் சொல்லலை. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் பாராட்ட தான் செய்கிறாரு. அப்போது இங்கே ஆளும் கட்சி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறவர் அங்கே ஆளும் கட்சியாக இருக்கிறவங்கள தவறுகளை ஏன் சுட்டி காட்டல? அதே நேரம் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுகிறாரு, ரேஷன் கடை இல்லைன்றாரு, அந்த மாநில அந்தஸ்து இதெல்லாம் சொல்கிறாரு. அதில் அவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க தான், இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் செய்கிற தவறுகளை ஏன் சுட்டி காட்டல அப்படின்ற பட்சத்தில் தான் இங்கே ஒரு கூட்டணி கால்குலேஷனும் போடுறாங்க. என்ன சொல்கிறேன்?
பரவாயில்ல, நல்ல கற்பனை தான் சொல்லணும். இல்லை, அடிப்படையில் நான் தவெக கிட்ட ஒரு ரசிக்கிறேன்னு சொன்னேன், இப்போ கூட சொல்லியிருந்தேன். அவங்க பிரச்சனையோட சோர்ஸ் அணுகுறாங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து பேசுறாங்க, செயல்பட ட்ரை பண்றாங்க. நடுவில் இருக்கிற இந்த நரேஷனுக்கு அவங்க என்னைக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. அவங்க வந்து டு the point இருக்கிறாங்கன்றதை நான் இதைத்தான் சொல்றேன். இன்னைக்கு பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவர் அட்ரஸ் பண்ண எல்லாத்தையும் ஒரு புள்ளியில குவிக்க முடியும். அது என்ன புள்ளி தெரியுங்களா? பாண்டிச்சேரி ஒரு 20 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு பிரதேசமா இருந்தாலும் மாநில அரசுக்கான ஸ்டேட்டஸ் இல்லாம அது ஒரு யூனியன் டெரிட்டரியாவே இன்னும் பார்க்கப்படுவது. ஒரு யூனியன் டெரிட்டரியா இல்லாம ஸ்டேட்டா இருந்தா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா நடக்கும்? அவங்களுக்கும் ஒரு ஸ்டேட் டாக்ஸ் ஒன்று வரும். மத்தியில் இருக்கக்கூடிய டாக்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ஷேர் வரும், ஃபினான்ஸ் கமிஷன்ல ஒரு பெர்மனன்ட் சீட் வரும். அந்த மாதிரி வருமானம் இருந்ததுன்னா அந்த மாநிலத்துல அந்த மாநில அரசுக்கு உரிமை இருக்கும், திட்டங்கள் வகுக்க முடியும், அந்த திட்டங்களை மக்களுக்கு செலவு பண்ண முடியும், அதனால மக்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். அதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. நமக்கு வரி வருவாய் இருக்கு, அதை பேஸ் பண்ணி திட்டங்கள் அறிவிக்கிறோம். நம்ம வரி பத்தலைன்னும் போது எங்க பங்கை குடுன்னு உரிமையா கேட்கிறோம் மத்தியில. இதுதான் அங்க இல்ல. சோ அந்த மாநில உரிமை ஒரு மாநிலமா மாறுற உரிமையே அவங்களுக்கு இல்லாம மறுக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு நாளா இருக்குன்னா, இது 72 ஆண்டு கால சுதந்திரம், அவங்களோட சுதந்திரத்துல இருந்து இந்த பஞ்சாயத்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்ற கேள்வியை திமுக அதிமுக மேல அவர் வைக்கலாம். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஒரு புள்ளியில பாண்டிச்சேரி ஆண்டாங்க. அதுக்கப்புறமா ஏன் அவங்களோட நிலையை சுருக்கி கூட்டணி கட்சிகளா மாறி அங்க ஒரு மத்தியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் பாஜகவை உள்ள அனுமதிச்சு அவங்க கூட கூட்டணியா மாறி அதுல இருந்து காங்கிரஸ் வந்து பிரிஞ்சு வந்த என்ஆர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இன்னைக்கு ஆட்சியில மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிகளோட கூட்டணியா அமையறாங்கன்னா இதுக்குள்ள ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கு. தமிழகத்தில் வெற்றி திமுகவின் தலைவராக இருக்கிற நானோ இல்ல அஇஅதிமுக தலைவராக இருக்கிற நானோ முதல்வராக இருக்கும்போது ஒரு செகண்ட் லெவல் லீடரை பக்கத்து ஸ்டேட் சிஎம் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. இது ஒன் மேன் ஷோவா இருக்கணும்ன்ற எண்ணத்துல பாண்டிச்சேரிக்கான உரிமையை தூக்கி தார வாத்துட்டீங்க. பாண்டிச்சேரியில் உங்க கழகங்களை வளர்க்காம இரண்டாம் நிலைக்கு கொண்டு போய் தள்ளிட்டீங்க. இதுதான் 1974 அதிமுக முதல்வர் வந்தோம், 1990 திமுகவின் முதல்வர் பாண்டிச்சேரியில வந்தோம். இன்னைக்கு பாண்டிச்சேரியில திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளா இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நான் குற்றம் வைக்கிறேன். இன்னைக்கு அந்த உரிமையை மீட்பு இருந்தா பாண்டிச்சேரி மக்களும் நம்ம மக்கள், நம்ம கூட மொழி பேசுறவங்க, இந்த ஊரை பிரிட்டிஷ்காரன் ஆண்டான் அந்த ஊரை பிரெஞ்சுக்காரன் ஆண்டான்ற ஒரே காரணத்தால நீ வேற நான் வேறன்ற நினப்பு இல்லைன்னா அவங்க உரிமை இப்படி விட்டு கொடுத்துருக்க மாட்டோம், விட்டு கொடுத்துட்டோம். ஆனா அந்த கூட்டணி ஆட்சிகள்ல இருந்தும் இந்த மாநிலத்துக்கான உரிமையை பெற்று தரத்துக்கு என்னைக்காவது முனைப்பு காட்டிருக்கீங்களா? டு பி வெரி ப்ரிசைஸ், 2004ல இருந்து 2014 வரைக்கும் மத்தியில காங்கிரஸ் ரூல், திமுக கூட்டணி. 2006 to 11 பாண்டிச்சேரியில காங்கிரஸ் ரூல், அப்ப திமுக கூட்டணி. அப்ப என்ன வேணா கேட்டு உங்களால வாங்கிக்க முடியும். காங்கிரஸ் மத்தியில இருக்கும்போது முடியுமா? எதை கேட்டு மக்களுக்காக வாங்குனீங்க? நீங்க மந்திரி சபையில இடம் கேட்டதை தவிர வேற எதை கேட்டீங்க மக்களுக்காக? அன்னைக்கு தமிழகத்துல அதுக்கு முன்னாடி எத்தனை கமிஷன் ரிப்போர்ட்ஸ் இருக்குங்க? தமிழகத்துக்குரிய ரிசர்வேஷன் பாலிசி நீங்க வந்து ஊர்ஜிதப்படுத்துனீங்களா?
இல்ல இந்த வந்து சென்சஸ், கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் நிச்சயம் பண்ணீங்களா? இல்ல எஸ்ஐஆர் நெறிமுறை ஒழுங்குபடுத்துனீங்களா? இல்ல எந்த பிரச்சனைக்கு கச்சத்தீவை மீட்டு கொடுக்க சொல்லி அடம்பிடிச்சீங்களா? இல்ல நமக்கு காவிரி முல்லை பெரியார் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டீங்களா? இல்லையே. தேர்ந்தது எல்லாம் எனக்கு இந்த மினிஸ்ட்ரி வேணும், என் பொண்ணுக்கு இந்த மினிஸ்ட்ரி வேணுன்றது மட்டும் தானே நம்மளுடைய தேவையா இருந்திருக்கு. அதே போல ஒரு காலகட்டத்தில் நீங்க பாண்டிச்சேரிக்கான ஸ்டேட் ஹுட்டை என்ஷூர் பண்ணியிருக்க முடியும். The same period நான் மென்ஷன் பண்ற பீரியட்ல அப்படி ஊர்ஜிதப்படுத்தி இருந்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஒரு ஸ்டேட்டா இருக்குமா? அந்த ஸ்டேட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கும், ஒரு டாக்ஸ் வந்திருக்குமா? அதுல இருந்து ஒரு வளர்ச்சி வந்திருக்குமா? அது இல்லைன்றதா இன்னைக்கு பிரச்சனை. அதனால தாங்க ஒரு ரேஷன் கடை கூட இல்லை. நீங்க யூனியன் இல்ல, மத்தியில வர அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன்.
இல்லை, ரேஷன் கடை இருக்குன்னு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சொல்றாருல.
ரேஷன் கடைகள் எப்படி செயல்படும்னா, இப்ப தமிழகத்துல வந்து நமக்கு டிஎன் சிவில் சப்ளைஸ் இருக்கு. இந்த டிஎன் சிவில் சப்ளைஸ்க்கு நம்ம இங்க அரிசி, கோதுமை, சர்க்கரை எல்லாம் ப்ரொக்யூர் பண்ணி நம்ம மக்களுக்கு வந்து சப்சிடியிலையோ ஃப்ரீயாவோ கொடுக்குறோம். மத்தியில இருக்கிற ஸ்கீமை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா மத்தியில கொடுக்காத காசு கொடுன்னு 2015 ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க. டிபிடின்னு சொல்லுவாங்க, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர். இதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி பொருள்லாம் கொடுக்க வேண்டாம், அதுல வந்து நிறைய லூப் ஹோல் இருக்கு, செலவு இருக்கு, நம்ம ஆள் வேலைக்கு போட வேண்டியது இருக்கு. அது 1000 ரூபாய் கொடுக்குற பொருள் கொடுக்க பதிலா 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுருவோம், அவங்க பொது மார்க்கெட்ல வாங்கிக்கிட்டோம்னு ஒரு முடிவு எடுத்தது அன்னைக்கு பாஜக. அப்போ தமிழகத்துல இருக்கிற அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுது? நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, என்கிட்ட அரிசி இருக்கு, என்கிட்ட கடைக்கு இருக்கு, நான் என் மக்களுக்கு விநியோகம் பண்றேன்னு நம்ம இலவச அரிசி கொடுக்க ஆரம்பிச்சோம். அங்க அது ஒரு மாநிலமா இல்லாத காரணத்தால அவங்களுக்குன்னு சோர்ஸ் இல்ல, ரிசோர்ஸ் இல்ல, கொடுக்கறதுக்கு வழிவகை இல்லாம போச்சு. அப்ப அந்த கடைகள் மூடப்படுது. சரி, 2016ல இருந்து 21 திரும்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி போராடினீங்களா? இல்ல அட்லீஸ்ட் ஒரு கோஆபரேட்டிவ் மாதிரி ஏதாவது ஒன்று அமைச்சு இந்த மக்களுக்கு எங்களால முடிஞ்ச ஏதோ ஒன்று செய்யறோம்னு அந்த அடித்தட்டு மக்களுக்கு அந்த உணவு ஊர்ஜத்தை பண்றதுக்கு ஏதாவது வழி பண்ணீங்களா? ஒண்ணுமே பண்ணல. 21க்கு அப்புறமா என்ஆர்சியும் பிஜேபியும் ஒண்ணு சேர்ந்து அது பெரும் போராட்டங்களுக்கு அப்புறமா இப்போ அந்த கடைகள் சிறிதளவு முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, திறக்கப்பட்டு இப்பவும் ஃப்ரீயா மத்திய அரசுல வந்து அந்த அந்தியோதயா அன்ன யோஜனா உணவு கொடுக்குறாங்கல்ல, அதுல கொடுக்கக்கூடிய ஃப்ரீ உணவு மட்டும் தான் கொடுக்குறாங்க. 5 கிலோ அரிசி, 2 கிலோ சக்கரைனா 2 கிலோ கோதுமைனா அவ்வளவுதான். அது ஒரு குடும்பத்துக்கு போதுமானா போதாது. அப்ப அந்த கேப் இருக்குல்ல, இப்ப தமிழகத்துல 20 கிலோ கொடுக்குறோம், அங்க 2 கிலோ கொடுக்குறோம்னா அந்த கேப் எங்க இருக்கு? அந்த கேப் யார் ஃபில் பண்ணுவானா? மாநில அரசு. அங்க ஏன் ஃபில் பண்ண முடியலன்னா அங்க மாநிலமே இல்லை, அது யூனியன் பிரதேசம். இப்ப அந்த மாநில ஸ்டேட் ஹுட்ன்றது இன்னைக்கு அடித்தட்டு மக்கள் ஒருத்தனோட வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு புரியுதா உங்களுக்கு? அப்ப இதை அட்ரஸ் பண்ணாம மட்டும் திமுக கேள்வி கேட்கணுமா கூடாதா? அட்ரஸ் பண்ண வாய்ப்பு இருந்து பண்ணாதவங்க. அப்ப அதை தான் கேட்கிறோம். நாளைக்கு வாங்கி கொடுக்க முடியும், இதுக்கு வழிவகை இல்லாம இல்ல.
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு பிரச்சனையாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருக்கிறதுனால தான் வந்து அங்கே ஆட்சியை பிடிச்சும் கூட திமுக அதிமுக பின்வாங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கன்னா, இதை புதுசாக வர தாவேக்காவால் எப்படி அச்சீவ் பண்ணிட முடியும் அந்த மாநில உரிமையை?
அந்த ஒரு காழ்ப்பு இல்லைனாலே போதுமே. நான் இங்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், நான் தமிழகத்தின் முதல்வர், அங்க தமிழக வெற்றி கழகத்தின் வேற ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு முதல்வரா இருக்க முடியும்னு ஒரு நினைப்பு, ஒரு நிலைமை மக்களுக்கு இருந்தாலே அந்த காழ்ப்பு இல்லைனாலே போதும்ன்ற அதுவே போதும். இங்க நீங்க ஒன்னும் பிரம்ம பிரயத்தனம்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதுவே ஜாஸ்தி, அதுவே பண்ணா போதும். அந்த ஒரு எண்ண நிலைப்பாடு இல்லாம தான் அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. நான் குற்றம் சாட்டுறேன், இல்லைன்னு மறுங்க, இல்லைன்னா அதுக்கு ப்ரூஃப் கொடுங்க. ஆனா அவர் இல்லையே, 74லயும் 90லயும் வந்ததை யாரும் இன்னைக்கு விட்டுட்டு கூட்டணி கட்சியா உட்கார்ந்துருக்கு. இப்போ இவங்க தமிழக மாநில உரிமையை விட்டு கொடுத்ததும் இல்லாம தமிழ் பேசும் நம்மளோட பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர், ஒரு 120 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க, அவங்களோட மாநிலமா இருக்கிற உரிமையை விட்டு கொடுத்துருக்கோம். அப்ப அதை மீட்டு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கு. இதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா சத்தியமா இருக்கு. நீங்க வந்து எப்படி தமிழகத்துல காங்கிரசும் பாஜகவும் வெறும் கூட்டணி கட்சிகளா இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில அவங்க ஆளும் கட்சியா திமுக அதிமுக கூட்டணி கட்சியா இருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நிலப்பரப்பு தானே. தமிழகத்திலையும் கேரளாலையும் நீங்க கூட்டணி கட்சி தான் மத்தியில இருக்கிறவங்க. பாண்டிச்சேரியில மட்டும் நீங்க எப்படி ஆளுங்கட்சி யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்துட்டோம். இன்னைக்கு தமிழகத்துல இருந்து இன்னொரு ரீஜனல் பார்ட்டி அங்க ஆட்சி அமைச்சாலோ இல்ல அவங்க கூட சேர்ந்து இன்னொரு கூட்டணி கட்சியா ஆட்சி அமைச்சாலோ ஒன்றியத்துல இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சிகளை வெளியில நிக்க வச்சோம்னா முதல்ல நமக்கு நம்மன்ற சுயம் தோண ஆரம்பிக்கும். நமக்கு உரிமைக்கு நம்ம போராட முடியும்ன்ற நம்பிக்கை வரும். மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு போனோம்னா அன்னைக்கு இந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்து மத்தியில் இருக்கிற ஆட்சி நிர்ணயம் பண்ணுச்சுன்னா அன்னைக்கு மக்கள் மேல அக்கறையா இருக்கிற ஆட்சியா இருந்ததுன்னா அன்னைக்கு டிமாண்ட் பண்ண முடியும். பாண்டிச்சேரி ஸ்டேட் ஃபுட் வேணும். இன்னைக்கு மத்தியில ஆந்திர பிரதேசும் பீகாரும் இல்லைன்னா ஆட்சிக்கு வந்துடும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, வந்து ரெண்டு மாநிலத்துக்கும் திட்ட தள்ளி கொடுக்குறாங்க, கிராண்ட வாரி கொடுக்குறாங்க. ஆனா கூட்டணியா இருந்த கூட பாண்டிச்சேரி கொடுக்கல. ஏன்னா டிமாண்டிங் பவர் இல்ல, டிமாண்ட் பண்ணி வாங்கி கொடுக்க தலைவன் இல்ல, மக்களுக்காக பேச வாய்ஸ் இல்ல. இன்னைக்கு அல்லது வந்திருக்கு, வாய்ப்பு இருக்கு. இதை எடுத்து சொல்றது நம்ம வேலை. இப்ப யோசிச்சு பாருங்க, தாவேக்காவோட பாண்டிச்சேரி ஈக்குவேஷன் என்ன? தாவேக்காவால தமிழகத்தையும் பாண்டிச்சேரியும், பாண்டிச்சேரி தாண்டி நாளைக்கு கேரளாலையும் சதர்ன் ஸ்டேட்ஸ்லயும் என்ன பண்ண முடியும்? பண்ணா இது மத்திய அரசை ஒன்றிய அரசை எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ணும்? அப்ப நமக்கு வர வேண்டிய நலன்களும் திட்டங்களும் வரி வருவாயோட ஷேரும் எப்படி வரும்? இவ்வளவுதான் சார் அரசியல். ரொம்ப ஒன்றும் மேக்ஸ் இதெல்லாம் இல்ல,
ஓகே, இதில் அதான் இதில் இப்போ கூட்டணி ரிலேட்டடானு பார்க்கும்போது அப்போ என்ஆர் காங்கிரஸோடு போவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா
அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். அவங்க போறது போறது அவங்க இஷ்டம். நான் கேட்கறது இந்த உரிமையில எப்ப திமுக பேசுச்சு நான் கேட்கிறேன்.
இல்லை, நான் இப்போ இன்னைக்கு பேசின பேச்சை வச்சு மட்டும் நான் சொல்லலை. அவர் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முழுநேர அரசியல் சம்திங் இந்த மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் இதெல்லாம் பண்ணுறதுக்கெலாம் முன்னாடியே அவர் புதுச்சேரி முதல்வரோடு சந்திப்பு நடத்துறது, பேசுறது, இதை இந்த செய்திகள்லாம் நம்மளும் பார்த்துருப்போம். அப்போதுலேருந்தே ஒரு நட்புறவோடு தான் இருக்கிறார். இப்போ இன்னைக்கு அவனோட பேச்சில் பார்க்கும்போது என்ஆர் காங்கிரஸை பாராட்டி பேசுகிறாரு, விமர்சிக்கலை. இப்போது இது கூட்டணி கால்குலேஷன் தானே, யதார்த்தமாகவே எல்லாரும் யோசிக்கிறது தானே அரசியல் வட்டாரத்தில்.
யோசிங்க. நான் என்ன சொல்றேன், யோசிக்க வேணாம் நான் சொல்லல.
இல்லை, அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா என்ன?
நான் இதை மட்டும் நான் சாத்தியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
மறுப்பு.
ஆனா அது மட்டும் தான் அங்க ஒரே கணக்குன்னு நான் சொல்லல. அவருடைய உரிமைக்கு உட்பட்டு, அவருடைய பவர் ரெஜிம்க்கு உட்பட்டு அவர் என்ன பண்ண முடியும் அதை பண்றாரு. அவருக்கான பவர்லயே, ஸ்டேட் ஹுட்டோட பவர்லயே ஒரு போதாமை இருக்கு. செய்யக்கூடியவங்க செய்யாம இருக்காங்கன்றத முக்கிய விமர்சனமா வைக்கிறார். அப்போ இந்த இடத்துல நான் அவருக்கு மேல விமர்சனம் இல்ல, அவருடைய இயலாமை. முதல்ல அவருக்கு ஸ்டேட் ஹுட் கொடுங்க. ஸ்டேட் ஹுட்டை வாங்க வேண்டிய திமுக அதிமுக ஏன் வாங்கல? அப்ப இந்த கேள்வி தானே சரியா இருக்கும். இவங்களை விமர்சிக்கிறதுனால கேள்வி கேட்கறதுனால நம்ம என்ன காங்கிரஸ் கூட கூட்டணி போறோம்ன்றது அவசியம் இல்லை. பட் போகக்கூடாதுன்னு எந்த நியாயமும் இல்லை. நான் மக்களுக்கு நல்லது நினைக்கிறோம், தாராளமா போகலாம், போகட்டும். அப்படிதான் வந்து நான் சொன்ன அந்த கால்குலேஷன் முன்னாடி பாயிண்ட்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தேசிய கட்சிகளை ஒதுக்கி வச்சுட்டு ரீஜனல் பார்ட்டிஸ் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்கணும்னு சொன்னாலே கிட்டத்தட்ட அது என்ஆர் காங்கிரஸ் தவெக தானே. ஏன் அந்த வாய்ப்பு இல்லைன்னு நான் கேட்கிறேன். வரட்டும், வந்தா நல்லது தானேன்னு சொல்றேன்.
எஸ், ஓகே. அது ஆக்சுவலி வந்தால் அங்கே கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை பாஜக விட்டுருமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் இப்போ பாஜக கூட கூட்டணி போயிருக்கிறதே அது கடைசி வரைக்கும் மறுக்கப்பட்டு ஏதோ மிரட்டி கூட்டணியில் சேர்த்துருக்கிறாங்க அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட உள்ள சேர்த்த என்ஆர் காங்கிரஸை பாஜக விட்டுருவாங்களான்னு ஒரு கேள்வி. இப்போ கூட பாருங்க, நமசிவாயம் டக்குன்னு அதுக்கு ரியாக்ட் பண்றாருன்னா அதை எப்படி பார்க்கிறது? அதில் கூடுதலாக அவர் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும், தாவேக்கான்றது கண்டிப்பாக 2000 ஆட்சியை அமைக்காது அப்படிங்கிறத அவரும் மறுக்கிறார்ல.
இல்லை, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு
இப்போ
ரெண்டு பதில். ஒன்று, தமிழகத்தில் நீங்கள் திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? இருக்கு. ஆனாலும் பாஜகவை பகச்சிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு இங்கே ஒரு அரசியல் பண்ணி அவங்களால ஆட்சிக்கு வர முடியும்னா ஏன் அந்த வாய்ப்பு என்ஆர்சிக்கு இல்லை? கேள்வி ஒன்று. அந்த துணிவு இருந்து என்னால் வெல்ல முடியும் தாவே கூடன்னு சேர்ந்துன்னா அவர் வரலாம். சரி, அவர் வரல, அவர் பாஜக கூடவே திமுக அதிமுக மாதிரி பாஜக கூட இருக்குன்னு கம்ஃபர்டபுளாக இருக்காரு. இங்க தமிழகத்தில் தவெக வந்து அதிமுக வரலன்னு அரசியல் பண்ணாம இருக்கமா? தனித்து வர முடியும், வேறத்தவங்களை சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில பயணிக்கிறோம்ல, அதே நம்பிக்கையை அங்க வரக்கூடாது. என்ஆர்சி வரட்டும், வந்தா நல்லது, வரலனாலும் நல்லது. மக்கள் முடிவு பண்ண போறாங்கங்க. மேண்டேட்ன்றது மக்கள் கொடுக்கறது. இங்க மத்தவங்க நினைக்கிற மாதிரி இத்தனை கட்சி 32 கட்சி இருந்ததுனால தான் 32 சீட்டு ஜெயிக்க முடியும்லாம் கிடையாது. மக்கள் மனதை வென்றால் தனி ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மை வாங்க முடியும். அது திமுகவால முடியாது, மற்ற கட்சிகளெல்லாம் முடியும். அது தமிழக வெற்றி கழகத்தால் தமிழகத்திலே முடியும்னா பாண்டிச்சேரியிலும் முடியும். அங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை மாத்தணும்னா அது என்ஆர் காங்கிரஸ் கையில இருக்கு. இல்ல அவங்களுக்கு வேண்டாம்னா, நான் இப்போ அஃபிஷியலா ஒரு கூட்டணி கணக்கை பத்தி சொல்லலை, நீங்க சொன்ன அந்த if and but ரெண்டுத்துக்கும் நான் பதில் சொல்றேன். அது கையில என்ஆர் காங்கிரஸ் கையில இருக்கு, அவங்க முடிவு எடுக்கட்டும். ஸோ அவங்க திமுக மாதிரி எதிர்த்து நின்னும் வரலாம், அதிமுக மாதிரி ஒன்னாவும் போகலாம். இதனால தவெக நலிவடைஞ்சிடாது. தமிழகத்துல ஒரிஜினல் திமுக அதிமுகவை சமாளிச்சுட்டு தவெக வளர்ந்துகிட்டு இருக்குன்னு.
இங்கே எதிர்த்து நிற்கிற திமுகவை தான் நீங்கள் அண்டர் டீலிங்கில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, அது இல்லை நீங்க சொல்றீங்களா?
அங்கே வந்து எதிர்த்து நின்று வந்தால் அப்புறம் என்ஆர் காங்கிரஸை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு ஒரு கேள்வி.
இங்க நித்தி ஆயோக் மீட்டிங் இத்தனை வருஷம் நான் அப்படி சொல்லலைங்க.
அப்போ அவங்க அண்டர் டீலிங்கில் இருக்க மாட்டாங்க.
நான் சொல்றது இவங்களால நான் சொன்ன பாயிண்ட்டை நீங்க வந்து இதை இந்த என்ன சொல்லுவாங்க, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறீங்க. இங்கே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தும் இடி ரைடுகள் நடந்தும் பாஜகவை எதிர்த்து தனியா அரசியல் திமுகவில் பண்ண முடியும்னா அந்த ஸ்கோப் ஏன் என்ஆர்சிக்கு இல்லை? தெளிவான பாயிண்ட். பாஜக கூட கூட்டணி போய் அதிமுகவில் அரசியல் பண்ண முடியும்னா ஏன் அதை என்ஆர்சி பண்ணக்கூடாது? அது ரெண்டுத்தையுமே மீறி தமிழகத்தில் தவெக பண்ண முடியும்னா அங்க பண்ண முடியும். இதுக்கு அதுக்கும் நான் குழப்பிக்கல. ஆனா நான் தெளிவா இருக்கிறேன், தமிழகத்துல குற்றச்சாட்டு இருக்கா? இருக்கு. அதுக்காக அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா? இருக்கு. அதனால தானே 4 வருஷம் நித்தி ஆயோக்கு போகாம இடி ரேட் வந்து நித்தி ஆயோக்கு போறோம். அது நாங்க குற்றச்சாட்டா வைக்கிறேன். பட் நான் மேம்போக்கா பாக்குற அந்த லெவல்ல இந்த லெவல்ல வச்சு அதை டிகோட் பண்றேன். உள்ளாடி ரெண்டு ரெண்டு படி இறங்குனீங்கன்னா இது வந்து ப்ளூ லைன் ரெட் லைன் படத்தை டிகோட் பண்ற மாதிரி ஆயிடும். பிளெயினாவே உங்களுக்கு புரியுதுன்னு போது எதுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் கேட்க?
2026 கண்டிப்பாக தவெக கொடி பறக்கும் அப்படின்ற இதை சொல்கிறாரு. அது புதுச்சேரின்னு சொல்கிறாரு, இங்கே தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைக்கும் எல்லாம் சொல்கிறீங்க. ஃபஸ்ட் எலெக்ஷனில் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அது சாத்தியப்படும் எடுத்துக்கலாம்.
இல்லை, இதுல அசாத்தியன்றதுக்கு
ஒரு தலைவராக அவர் அப்படி தான் பேசி ஆகணும், அதையும் நான் மறுக்கலை.
நீங்கள் என்ன கிரைட்டீரியா வச்சிருக்கீங்கன்றதான் என் கேள்வி. இப்போ நான் வந்து சொல்கிறேன், உங்களால் இந்த சீலிங் மேலே நடக்க முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் நடக்க முடியும்னு சொன்னால் அதுக்கான அசாத்திய கூரை நான் சொல்லணும். இல்லைங்க கிராவிட்டின்னு ஒன்று இருக்கும், உங்களுக்கு இழுத்து கீழே போட்டுரும் அப்படின்னு. அதுபோல் தாவேக்காவில் 234 தொகுதியில் தனியாக நின்னாலே ஆட்சியை பிடிக்க முடியாதுன்றதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சாத்திய கூறுகள், நீங்கள் எந்த கிரைட்டீரியாவில் முடியாதுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள், நான் எந்த கிரைட்டீரியாவில் முடியும்னு சொல்கிறேன். நான் ரொம்ப அடிப்படையில் சொல்கிறேங்க, மக்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்த ஜாதி, மதம், மொழி, இந்த பார்டரு இதெல்லாம் வச்சு மக்களை பிரித்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. இது பேர் பிரித்தாளும் சூழ்ச்சி இன் நியோ டேர்ம்ஸ். மக்களுக்குள்ள அந்த பிரிவினை இல்லை. நான் உங்களை அண்ணனா பார்க்குறேன், நீங்கள் என்ன தம்பியாக பார்க்குறீங்க, இந்த நிலைப்பாடு தான் இருக்குது எல்லா இடத்துலையும். பிரித்து வச்சுட்டு பெல்ட்டுக்கு ஒரு ஜாதி, ஜாதிக்கு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ரெண்டு ஃபேக்ஷன், ஒரு இந்த கூட்டணி போகணும் அந்த கூட்டணிக்கு போ, அந்த கூட்டணிக்குள்ள இவங்க வந்தால் தான் ஜெயிக்க முடியுன்றது இவங்க 50 வருஷமா சொல்லி வச்சிருக்க போய். ஒரு தலைவன் மக்களை பிரிக்காம இந்த இந்த அடிப்படைகளில் பிரித்து பார்க்காம எல்லாரையும் ஒன்றா பார்க்குற ஒரு தலைவன் வந்தார்னா மக்கள் எல்லாரும் அவனை ஒன்றா பார்ப்பாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை இந்த விஷயத்தையும் வச்சிடலாம், இதை மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத. அண்ட் தற்போது வரைக்கும் நிகழ்ந்த பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.